அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம். இந்த பணம் இல்லாட்டி கண்டிப்பாக எந்த வேலையும் நடக்காது. நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் தங்கு தடையில்லாமல் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பணம் தேவை. பணப்பற்றாக்குறை ஏற்படும் போது தான் அந்த இடத்துல நமக்கு மன போராட்டம், சஞ்சலம், குடும்பத்துக்குள்ளே சண்டை, இந்த மாதிரி பணத்தினால கண்டிப்பாக நிறையா பிரச்சனைகள் ஏற்படுது. பணம் இல்லாத பட்சத்தில் ஒரு சிலருக்கு வந்து வருமானம் நிறையா வரும், ஆனால் வீண் செலவுமே கூட சேர்ந்தே வரும். ஏதோ ஒரு பிரச்சனை வந்து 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 அவங்களுக்கு வந்து பணம் அது ஒன்று நோய்வாய்ப்படலாம், ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி மருத்துவ செலவு, ஏதோ ஒரு வேஸ்ட்டாக அவங்க வீட்டில் வந்து பணம் வந்து செலவாயிட்டே இருக்கும். இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த எளிய மந்திரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து சொல்லிகிட்டே வரும்போது, அது மனதார நீங்கள் சொல்லும்போது உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவு நீங்கள் சொன்னால் போதும். சொல்லிகிட்டே வரும்போது கண்டிப்பாக பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர வாய்ப்பு நிறையா இருக்குது. நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா மகா பெரியவர் வந்து அருளியது. பொதுவாக கோவிந்தா அப்படின்னு சொல்லும்போது உணவிற்கு பஞ்சம் வராது அப்படின்னு சொல்லி மகா பெரியவா சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பணத்திற்கு தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தையும் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இந்த மூணே மூணு வரி தான். இந்த மூணு வரியை நீங்கள் உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ கண்டிப்பாக சொல்லிகிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் ஏற்படும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கையாக சொல்லுங்கள். அந்த பெரியவரையும் நினச்சிக்கோங்க, மகா பெரியவரையும் நினச்சி நீங்கள் சொல்லும்போது இன்னுமே உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.